பெண் பிள்ளையை பெற்றவங்களுக்கு இப்போ அந்த காலத்தில் அஞ்சை பெற்றா அரசனும் ஆண்டி ஆவான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் ஆண் பிள்ளையை பெற்றா ஆண்டியா நிற்பான்னு அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பெண்ணை பெற்றவங்க தன் பிள்ளைய மேலே உயிரையே வச்சிருக்கிற மாதிரி அந்த பிள்ளைகளை கொண்டாந்து நம்ம தான் வளர்க்குறோம், நம்ம தான் பிள்ளைகளை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாருங்க. அந்த பெண்களும் வந்து மாமியார் வீட்டில் உண்மையாக வாழவே மாட்டாங்க. மாமியார் வீட்டில் வந்து உண்மையாக வாழ மாட்டாங்க, அந்த உண்மையாக நேசிக்க மாட்டாங்க. மாமியார் மாமனார்லாம் சொல்லுவாங்க, நிறையா பொண்ணுங்க சொல்லுவாங்க, நான் ரொம்ப மாமியார் மாமனார் நேசிக்கிறேன், மாமியார் மாமனார் தான் எனக்கு எல்லாம் அப்படின்னு சொன்னா 1000ல் 1 கோடியில் 1 தான் இருக்குமே ஒழிய அது வந்து உணர்வுபூர்வமான எண்ணத்தில் இருக்க மாட்டாங்க. நாங்களும் அப்படி வளர்ந்து வந்தவங்க தான், நாங்களும் இந்த பதில் சொல்கிறோம். ஏன்னா அந்த காலத்தில் நமக்கு வறுமையில் இருக்கும்போது நம்ம அம்மா அப்பா தான் தாங்குனாங்கன்னு நம்ம ஈடுபாடாக அந்த மாமியார் மாமனார் குடும்பத்து மேலே ஈடுபாடே இருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம அப்பா 10 ரூபா செஞ்சாருன்னா எங்கள் அப்பா செஞ்சாருன்னு நம்ம சொல்லி காட்டுவோம். ஆனால் அதே மாமியார் மாமனார் என்ன வேணாலும் செய்யட்டும், சொத்தை எழுதி கொடுக்கட்டும், உயிர் எழுதி கொடுக்கட்டும், எதுவுமே கிடையாது, எங்களுக்கு சொந்தம் கிடையாது. அது வந்து அவங்க இப்போ கொடுக்குற கடமை தானே, அது மட்டும் அவங்க கொடுக்குற கடமை தானே, மகனை பெற்றாங்கல்ல கொடுக்க வேண்டிய கடமை தான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் பெண் பிள்ளையை பெற்றவங்க ஈஸியாக அந்த சீர்முறைகளை கொண்டாந்து செஞ்சோன்னே உலகத்திலே நம்ம அம்மா அப்பா தான் நமக்கு செய்கிறாங்கன்னு அதை விட கூட போயிடலாங்க. ஆனால் அந்த குழந்தைகள் இருக்காங்க பாருங்க, யார் அந்த பெண் பிள்ளை பெற்றவங்களுடைய மக இருக்காங்க, அவங்களோட பேத்தி பேரனுக்கு அந்த அப்பத்தா தாத்தாவை பற்றி இல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்துருவாங்க. இந்த உலகத்தில் துரோகி யாருன்னா உங்கள் அப்பத்தா தாத்தா தான், உங்கள் அப்பா தான், உங்கள் அம்மா தான் நல்லா வளர்த்தா, நான் தான் உனக்கு எல்லாமே தாங்கினேன், நான் தான் உனக்கு எல்லாமே செஞ்சேன் அப்படின்னு சொல்லி அந்த பிஞ்சு குழந்தைகள்கிட்ட பொய்யை சொல்லி கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டுமே யார் சொல்லி கொடுக்கறது? அந்த பொண்ணை பெற்ற அம்மா அப்பா தான் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் ஆணை பெற்ற அம்மா அப்பா அப்படி சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே ஒன்று தான். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வளர்ந்த அவங்களுக்கு அது தெரியாது. சரி எல்லாமே ஒன்று தானே அப்படின்னு நினச்சிட்டு அவங்க போயிடுவாங்க. அந்த பெண் பெற்றவங்களை சொல்கிறேன், கொஞ்சமாவது மனசாட்சியாக இருங்க. நீங்களும் ஒரு வீட்டில் வாழ வந்திருக்கீங்க, உங்கள் மகனுக்கு நீங்கள் அப்பத்தாவாக இருக்கீங்க. நீங்கள் எப்படி உங்கள் பிள்ளைகளை தூக்கி கொஞ்சி முத்தம் கொடுத்து அதை வளர்த்து ஆளாக்கி பெருமையாக நீங்கள் எப்படி வேணாலும் வாழ்ந்து கொள்ளுங்கம்மா, நான் வேணான்னு சொல்லலை. இந்த மகனை பெற்று கொடுத்ததுனால தான் அந்த பேரன் பேத்திங்களை நீங்கள் கண்ணில் பார்க்குறீங்க. உங்கள் மக பிள்ளை பெற்று ஒரு பிள்ளை பெற்று காமிச்சிருக்கு. ஆனால் அந்த பிள்ளைகளை வந்து அந்த மகனோட பிள்ளைகளை அந்த அப்பத்தா தாத்தா கொஞ்சம் கூடாதுன்னு எவ்வளோ கொடுமைகள் நடக்குது தெரியுமாங்கம்மா. நிறைய வீட்டில் பாருங்க, அப்பத்தா தாத்தானா ஓரமாக தான் வச்சுருப்பாங்க. ஆனால் ஆச்சி தாத்தானா உடனே வருவாங்க, கொஞ்சுவாங்க, தூக்குவாங்க, அதை செய்கிறாங்க.
அப்பத்தா தாத்தானா கொஞ்சமாவது அவங்கள்ட்ட கண்ணில் காட்டணும், பேச வைக்கணும் அப்படின்னு கொஞ்சமாவது நினைங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு அப்பத்தா தாத்தா வரணும். எவ்வளோ ஆசைகளோடு நம்ம அந்த மகன் பிள்ளைகளை, மகனை கூட அதிகமாக கொஞ்சிருக்க மாட்டோம். எப்படின்னா மகனை வந்து வறுமையிலையும் கஷ்டத்துலையும் அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு போகணும் அப்படின்னு நினச்சி நம்ம அதை செய்வோம். ஆனால் மகனே மறுஉருவமாக பேரன் பேத்திக வர்றது மட்டும்தான் அடுத்து நம்ம மகனையே நம்ம கண்ணில் குழந்தையா பார்க்குறோம். ஏன்னா வயதான காலத்தில் பார்க்கும்போது ரொம்ப அந்த உணர்வு பூர்வமான துடிப்புகள்லாம் அதிகமாக இருக்கும் நினைப்போம். ஆனால் அந்த அதிகபட்சமாக அந்த அப்பத்தாத்தாவுக்கு எங்கேயுமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்றாங்க. அது பெரிய பாவம். ஒதுக்கி வைக்காதீங்க. உங்கள் அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதே உரிமை உங்கள் அப்பத்தா தாத்தாவுக்கு இருக்குன்னு சொல்லி உங்கள் குழந்தைங்களை நல்ல நாள் பெரிய நாள் பிறந்த நாள் தீபாவளி பொங்கல்னு கொண்டு போய் அந்த மாமியார் மாமனார்ட்ட காட்டுங்க. அந்த வீட்டுக்கு போகும்போதே உங்களுக்கு அப்படியே கசக்குது. அவங்க உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் கசக்குது. மாமியாவே பேயா நினச்சி வச்சுருக்கீங்க, மாமியாவை பேயா நினச்சி வச்சுருக்கீங்க. உணர்வு அவங்க போது உங்களை மாதிரி அவங்களும் உங்களுக்கு ஒரு தாய் மாதிரி தாங்கிறத உணர்வு. ஆனால் அவங்க சொத்து வேணும், அவங்க தேடி வச்ச அத்தனையுமே உங்களுக்கு வேணும். ஆனால் அந்த மாமியார் மாமனார் உங்களுக்கு தேவையில்லை, உங்கள் குழந்தைகளுக்கு தேவையில்லை. அந்த மாமியார் மாமனாரை பற்றி தப்பு தப்பாக அந்த குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து பக்கத்தில் கூட அந்த குழந்தைங்க வந்து உட்காரவோ அவங்க தூக்கி கொஞ்சத்துக்கோ அந்த ஒரு பயத்தில் மிரட்டி வச்சுருக்கீங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. இன்னைக்கு நமக்கு எங்கே உங்களுக்குன்னா நான் இன்னைக்கு எனக்குன்னா நாளைக்கு உங்களுக்கு வரும் அதே பாணி. ஏன்னா நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்கல்ல, அதே பாணி உங்கள் குழந்தைங்க உங்கள் மகனும் உங்கள் மருமகளும் அதை செய்வாங்க. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், இந்த உலகத்தில் மாமியார் வெறுத்துட்டிங்கன்னா வெறுத்துக்குங்க அதனால். ஆனால் அந்த குழந்தைகள்கிட்ட வந்து சொல்லி கொடுக்காதீங்க. பாச நேசமாக அந்த குழந்தைங்களை அப்பத்தா தாத்தானா அந்த அந்த போட்டா இறந்த பின்னாடி இதான் உங்கள் அப்பத்தா தாத்தா அப்படின்னு சொல்லி காட்டாதீங்க. ஆனால் உயிரோடு இருக்கும்போது அந்த அப்பத்தா தாத்தாட்ட கொண்டு போய் இதுதான் உங்கள் அப்பத்தா, இதுதான் தாத்தா, உன்னை எப்படி வளர்த்தாங்க, இப்படி செஞ்சாங்க, அவங்க வாழ்ந்த கதைகளை சொல்லுங்க. ஆனால் உங்கள் மாமியார் உங்கள் அம்மா வந்து மாமியார் கதையை உங்கள்கிட்ட எப்படி திணிச்சாங்களோ நீங்கள் உங்கள் பிள்ளைகள்கிட்ட அதை திணிக்கிறீங்க. தலைமுறை தலைமுறையாக வருது. அது வராமல் இப்போ இருக்க காலகட்டங்களில் எல்லாத்தையும் அனுசரணையாக அன்பாக கொண்டு போகிறதுக்கு வழியை பாருங்கள். பெற்றோர்களே, உங்கள் பெண் குழந்தைகளை உங்களுக்கு ரொம்ப உரிமை உண்டு. ஆனால் இந்த மாமியாரை கொஞ்சமாவது மதிக்க கற்றுக் கொடு. நீங்கள் கற்றுக்குங்க, அதுக்கப்புறம் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அதனால் பெரியவங்களை மதிக்க நடக்கணும், கற்றுக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. இந்த பேரன் பேத்திகளை அந்த அப்பத்தா தாத்தாட்ட நல்ல நாள் பெரிய நாள் கொண்டாந்து காட்டி அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. இதை விட இறைவனை சந்தோஷப்படுத்தின மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் நெடுநாள் நல்லா வாழ்வீங்க. நன்றி, வணக்கம்.